Hi friends, welcome to my channel A to Z All Exam Knowledge. இன்றைக்கி தமிழ் இலக்கணத்தில் நம்ம பார்க்க போகிறது அறுவகை தானை. தானை என்றால் படை, வேல் படை, வாள்படை, வில் படை, தேர்படை. பறை என்றால் குதிரைப்படை, களிறு என்றால் யானைப்படை. ஐம்பெரு குழு, அதில் யார் யார் இருப்பாங்க? அமைச்சர், புரோகிதர், படைத்தலைவர், தூதுவர், சாரணர். நான்கு உபாயங்கள் எவை? சாம, பேத, தான, தண்டம். அடுத்து இசையின் பிறப்பிடம் மிடறு, நா, அன்னம், சிரம், நெற்றி, நெஞ்சு, மூக்கு. இசையின் வகைகள் மந்திரம், மத்திமம், தாரம், குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இழி. நால் முனிவர்கள் சனகர், சனந்தனர், சனாதர், சனற்குமாரர். ஐம்பொன்கள் கேள்விப்பட்டிருப்போம். எது எதுன்னு பார்த்துடலாம். பொன், வெள்ளி, செம்பு, இரும்பு, ஈயம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு வரணும் இல்லையா? ஸோ எக்ஸாம்ஸில் இதெல்லாம் திரும்ப திரும்ப பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். Thank you.